ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் தனித்துவமாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஆடி பூரம் விரத தினம் நண்பர்களே. ஆண்டாள் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்துல வந்து சூரியன் புதன் சேர்க்கை வந்து அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருது நண்பர்களே. இன்றைய தினம் புதாதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொழில் ஸ்தானாதிபதி இன்றைய தினம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை கண்டிப்பாக அதிகரிக்குங்க நண்பர்களே. நீங்கள் பேசி பேசியே நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்க பேச்சு திறமையை மேம்படுத்தி நீங்கள் நிறைய பெனிஃபிட்ஸ் இன்னைக்கு பெற முடியும் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நிறைய பேசலாம், உங்களுக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்னைக்கு முன்னேற்றம் காணணும் அப்படின்னா முக்கியமான சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது இன்றைய தினம் தாராளமாக நீங்க செய்வீங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே கல்வியில மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களை ஒரு நெறிப்படுத்தி ஒரு சீர்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல புகழ் மற்றும் செல்வாக்கை நீங்கள் அடைய முடியும். அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள்கள் இன்னைக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் வியாபாரிகளுக்கு உங்களது வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். அது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம், மீட்டிங் முடிவெடுக்கிறது எல்லாமே இன்னைக்கு நீங்க செய்யலாம். இன்னைக்கு உங்க பேச்சு திறமை மூலமாக வியாபாரத்தை அதிக அளவில் முன்னெடுத்து செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்க சில எக்ஸ்பெக்டேஷனோட புது வேலையில ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஆனா இருக்கக்கூடிய வேலை பளுவை பார்க்கும் பொழுது மீண்டும் வந்து பழைய வேலைக்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரியான சில சிந்தனை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அலுவலக பணியில கொஞ்சம் பணிச்சுமை இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் அதை கண்டு பயப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்தி உங்களது காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல வாய்ப்புகளை உருவாக்க முடியும் நண்பர்களே. புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு. எப்படி வந்து உணவுக்கு வந்து உப்பு சுவை சேர்க்குமோ அதே போல சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு தேவைங்க. அப்போதுதான் உண்மையான மகிழ்ச்சியுடைய அந்த உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்க கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன ப்ராப்ளம்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பட்ஜெட் போட்டு திட்டங்கள் தீட்டி செயல்பட்டால் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க.
புதுசாக சில இன்ஸ்ட்ருமெண்ட், சில டெக்னாலஜி சம்பந்தமான தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அந்த மாதிரியான பொருட்கள் நிறைய வாங்கணும்னு இன்னைக்கு ஆசைப்படுவீங்க. நன்மைகள் அதிகமாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மாறுபட்ட அனுபவங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக, அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத வகையில் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அதுக்கான இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக அதை செய்வீங்க இன்றைய தினம். அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. கவர்மெண்ட் வழியில நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே அரசு தொடர்பான காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக முயற்சித்து பாருங்கள். சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே வியாபாரத்திற்காக நீங்கள் அதிகமாக யோசிங்க, நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டை வீட்டார் முதற்கொண்டு நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே உங்களுக்கு வேற லெவல்ல மகிழ்ச்சிகள் இன்னைக்கு கண்டிப்பாக பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருக்கும் இடையேயான உறவின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இருந்தாலும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் உங்களுக்கும் நடுவில் வந்து மூன்றாம் நபர் தலையிட்டு நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு நகைச்சுவையா பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடம் வந்து நல்ல கலகலப்பாக மாறும். அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடனான சண்டை சச்சரவுகள் எல்லாமே இன்னைக்கு வந்து கண்டிப்பாக தீர்ந்துவிடும். அந்த குறித்த அன்பு இன்னைக்கு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்துல உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாளா இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் கொஞ்சம் ஆறுதலான ஒரு நல்ல அணைப்பு, அன்பான கவனிப்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் பொழுதுபோக்கில் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக டிவி பார்க்கறது போன்ற வேலைகளில் ஈடுபட்டு நீங்கள் உங்களது நேரத்தை அதிகமாக இன்றைய தினம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது குறித்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறதுனால நண்பர்களே, முக்கியமான வேலைகளை அதற்காக நீங்கள் விட்டுவிட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இங்கே வெளியே போயிட்டு வாங்க. ஏதாவது இன்விடேஷன் இருந்தால் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சியில் கலந்துக்குவீங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். பேசி பேசி நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு சிகப்பு நிறம் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பரை பயன்படுத்துங்கள். அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 1 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். புதுசாக என்ன டெக்னாலஜி இருக்கு, புதுசாக என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வந்திருக்கு, டெக்னாலஜி சம்பந்தமான இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு நீங்க தேடி தேடி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது கல்யாணம் காது குத்துன்னு நீங்கள் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் உண்டு. சுப நிகழ்ச்சிகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வேற வேற லெவல்ல ஆதரவு பெருகு நண்பர்களே. அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு தேவையான ஆதரவு தருவாங்க. குடும்பத்திலும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. கவர்மெண்ட் வழியில நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகள் உண்டுங்கிறதுனால கவர்மெண்ட் வழியில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு அதிகமான ஒரு செல்வாக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் செல்வாக்கான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எனக்கு எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ எல்லாமே இன்னைக்கு நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாங்க. நமது புனர்பூசம் நட்சத்திர நண்பர்கள் புதிதாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும், மன தெளிவுகள் உண்டாகும், உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள், முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.